நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான இரண்டு புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்தியாவின் மிக பெரிய வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது தற்பொழுது பெண்களுக்கென பிரத்யேகமான ஒரு திட்டத்தினை கொண்டு வந்துள்ளது அதாவது கனரா ஏஞ்சல் திட்டம் இந்த கனரா ஏஞ்சல் திட்டத்தில் அக்கவுண்ட் ஓபன் செய்யும் பெண்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகளை வழங்குகிறது அதில் மூன்று லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை கேன்சர் பாலிசி இலவசம் மேலும் அக்கவுண்ட் வைத்துள்ள நபர்களுக்கும் அவர்களுடைய கணவர்களுக்கும் இலவச ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசி உள்ளது இந்த அக்கவுண்ட் ஓபன் செய்யும் நபர்களுக்கு எஸ் சேவை கட்டணம் பிடிக்கப்படாது மேலும் நெஃப்ட் மற்றும் ஆர்டிஜிஎஸ் ஐஎம்பிஎஸ் போன்ற சேவை கட்டணமும் பிடிக்கப்படாது மேலும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வரை பணம் எடுக்கலாம் பெண்களுக்கான தொடங்கப்பட்டுள்ள இந்த கனரா ஏஞ்சல் திட்டத்தில் மூன்று வித திட்டங்கள் உள்ளன அதில் லாவெண்டர் ரோஸ் ஆர்கெட் இதில் அக்கவுண்ட் தொடங்கும் பெண்கள் மினிமம் குவார்டர்லி ஆவரேஜ் பேலன்ஸ் லாவெண்டராக இருந்தால் ஐந்தாயிரம் ரூபாய் அதாவது மாதம் தோராயமாக ஆயிரத்தி ரூபாய் ரோஸ் திட்டமாக இருந்தால் ரூபாய் முப்பதாயிரம் அதாவது மாதம் தோராயமாக பத்தாயிரம் ரூபாய் அதுவே ஆர்கெட் ஆக இருந்தால் ஒரு லட்சம் ரூபாய் அதாவது மாதம் தோராயமாக முப்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் மெயின்டைன் செய்ய வேண்டும் சோ வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல பெண்களுக்குன்னு பிரத்யேகமா திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க இதன்படி பார்க்கறப்போ ரொம்பவே வந்து அந்த திட்டத்தின் கீழ் பலன்கள் இருக்கு ஸோ அதில் மூன்று விதமான திட்டங்கள் இருக்கு ஒன்னு லாவெண்டர் ரோஸ் அண்ட் ஆர்கிட் சோ இதுல வந்து மினிமம் பேலன்ஸ் எவ்வளவு மெயின்டைன் பண்ணனும் அண்ட் என்னென்ன ஸ்கீம்ஸ் என்னென்ன பாலிசிஸ் கவர் ஆகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம் மேலும் இந்த திட்டம் சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம்